அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துள்ளாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். காலையிலும் மாலையிலும் இரவில் சிறிது நேரமும் அல்லாஹுவிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 39. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய உதவி இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்பதை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தால் அல்லாஹுவை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் உதவி தேடக்கூடிய நிலையை சமூகத்தில் பார்க்கிறோம். இதனால் அவர்கள் யாரிடம் உதவி தேடுகிறார்களோ அவர்களிடமிருந்து எந்த பயனையும் பெற்றுக்கொள்வதில்லை என்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுவுக்கு இணை வைத்த மாபாதக செயலை செய்த குற்றத்திற்கும் ஆளாகி விடுகிறார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த புரிதலை நாம் ஏற்படுத்த வேண்டும். எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் அல்லாஹுவிடம் மட்டுமே கேளுங்கள், இறைவனிடமே கையேந்துங்கள். இதையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரும் விதமாக காலை, மாலை, இரவு எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவிடமே உதவி தேடுங்கள் என்று அறிவுரை கூறுகிறார்கள். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.